இன்று அகில இந்திய அளவில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த என்எம்சி பில், அதாவது Medical Council of India MCA ban பண்ணிட்டு என்எம்சின்னு சொல்லிட்டு ஒரு புது ஒரு டேர்ம் கொண்டு வந்து அதை வந்து ஒரு கான்செப்டாக இன்னைக்கு வந்து டிஸ்கஷன் பண்ணி லோக்சபால அதை பாஸ் பண்ணிட்டாங்க. அதாவது என்எம்சி எதுக்கு டோட்டலாகவே நம்மளாம் எதிர்க்கிறோம் அப்படின்னா, இது ஒரு அந்தந்த மாநிலத்தோட பிரதிநிதியும் இல்லாமல், அதாவது மருத்துவக் கல்லூரி மாணவர்களோட அனைத்து ஒரு நார்மல் ரைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ற மாதிரி இருக்கு. ரெண்டாவது இதுல வந்து என்னன்னா ஆயுஷ் அந்த மாதிரி சில கான்செப்ட்லாம் கொண்டு வந்து அதை பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படின்ற மாதிரியும் கொண்டு வந்து அதை வந்து இதோட மிக்ஸ் பண்றாங்க. அதை நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்ற கான்செப்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க, ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இன்னொரு டேர்ம் யூஸ் பண்ணி அதுல வந்து ஒரு அதாவது அன்ட்ரைன்டு பர்சனை இந்த ட்ரீட்மெண்ட் பார்ட்டில் கொண்டு வரதை வந்து நாங்கள் வந்து முழுக்க முழுக்க இந்த மருத்துவர்கள் அனைவரும் மருத்துவ மாணவர்கள் அனைவரும் எதிர்க்கிறோம். இரண்டாவது இதில் வந்து என்னன்னா நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் பேட்டர்னை வந்து உள்ள கொண்டு வராங்க. இந்த நெக்ஸ்ட் எக்ஸாம் எதுக்கு அப்படின்னா, அதாவது இப்போ வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் 4.5 வருஷம் படிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வந்து ஹவுஸ் சர்ஜன் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அதன் ஒன்லி ப்ராக்டிஸ் பண்றோம். அதுக்கப்புறம் நீட்டுன்னு ஒரு புதுசாக ஒரு எக்ஸாம் கொண்டு வந்து அதில் நாங்கள் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எடுத்ததுக்கு அப்புறம் தான் போஸ்ட் கிராஜுவேட் சீட்டே கொண்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய லாங் ப்ராசஸ் ஆல்ரெடி இருக்கு. இப்போ என்ன புதுசாக இதுக்கு நடுவில் இவங்க வந்து நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் உள்ள கொண்டு வந்து இது வந்து all over nationalised exit exam மாதிரி யூனிஃபார்ம் ஒரு எக்ஸாம் கொண்டு வராங்க. அந்த எக்ஸாமை வந்து இந்த எங்களோட எக்ஸ்டென்ஷன் இந்த பீரியடை டோட்டலாக எக்ஸ்டெண்ட் பண்ணுது. ரெண்டாவது குவாலிட்டி ஆஃப் இதை வந்து டோட்டலாக நிறுத்துது. ரெண்டாவது ஆல்ரெடி யூனிவர்சிட்டி ஒரு ரெகக்னைஸ் யூனிவர்சிட்டி கொண்டு வந்த எக்ஸாம் பேட்டர்னையே நிறுத்திட்டு ஓவரால் நேஷனலைஸ்டா ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் கொண்டு வந்து நடத்துவோம் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வந்து இந்த மருத்துவ மாணவர்களும் மருத்துவர்களும் வந்து இதை வந்து டோட்டலாக நிறுத்துறோம். இதுக்கு வந்து இந்திய மருத்துவ சங்கம் அகில இந்திய அளவில் இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை இன்னைக்கு காலை 6 மணிலிருந்து நாளைக்கு காலை 6 மணி வரைக்கும் அனைத்து மருத்துவமனையும் மூடும். ரெண்டாவது பிரைவேட் பிராக்டிஸ் எல்லாத்தையும் நிறுத்துறோம். அரசு மருத்துவமனை அரசு மருத்துவர்கள் எல்லாமே வந்து பிளாக் பைஜான் வந்து போராட்டத்தை கொண்டு வரோம். அதாவது பேசிக்கா வந்து அடிப்படையான எந்த ஒரு மருத்துவ இதுவும் பாதிக்கப்படாம இன்னைக்கு வந்து எங்கள் போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கோம். அரசு டாக்டர்கள் சங்கம் டிஎன்ஜிடிஏவும் ஐஎம்ஏ முழுக்க முழுக்க இதுக்கு வந்து எதிர்த்து இந்த என்எம்சி பில்லை எதிர்த்து நெக்ஸ்ட்ன்ற ஒரு எக்ஸாமை எதிர்த்து இந்த போராட்டத்தை அகில இந்திய அளவில் வந்து நடத்திட்டு இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து எல்லா மாவட்டத்திலையும் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு. இங்க ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மருத்துவர்களோட இணைந்து இந்த என்எம்சி பில்லை எதிர்க்கிறாங்க. So doctor G Chandrasekhar, state headquarter secretary TNGDA, இந்திய மருத்துவர் சங்கம் சென்னை மாவட்ட செயலாளர்.
இப்போ என்எம்சி பில் அப்படிங்கிறது வந்து லோக்சபாவில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. அந்த பில் பாஸ் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து அதை வன்மையாக கண்டிச்சு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து அதை வந்து கண்டிச்சு நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். இது வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சார்பில் இன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து நாளைக்கு காலை 6 மணி வரையும் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதாவது என்எம்சி பில்லுங்கிறது மருத்துவர்களுக்கு வந்து ரொம்ப வாழ்வாதாரத்தை ரொம்ப பாதிக்கக்கூடியது, சரியா? இது வந்து ஒரு centralisation of the medical power into the central government. அதாவது ஸ்டேட்டோட தன்மை வந்து இழந்துரும், யூனிவர்சிட்டிக்கு வந்து எதுவுமே இருக்காது. அதுவும் இல்லாமல் 80% வந்து எல்லாருமே வந்து appointed, not elected. So it is undemocratic and anti poor. இதை வந்து மக்கள் வந்து எல்லாரும் கவனத்துக்கு கொண்டு போகணும். நீங்கள் அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக எல்லா மருத்துவக் கல்லூரியும் எல்லா மாணவர்களும் ஒன்று சேர்ந்து சிலலாம் 5 நாள் 6 நாள் ஒரு வாரத்துக்கு மேலே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து மக்கள் வந்து முன்னெடுத்து அரசு இதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank you. RS Nijavardhan, Stanley Medical College.
Bridge course பதிலாக ஆல்டர்னேட்டிவா அதுல வந்து ஒரு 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 அஜெண்டா ஒன்று போட்டிருக்காங்க. என்ன அஜெண்டானா அப்படின்னா கம்யூனிட்டி ஹெல்த் ப்ரொவைடர்ஸ் அப்படின்ற ஹெல்த் ஒர்க்கர்ஸ், நம்மளோட ஒரு தனி மெடிக்கல் காலேஜ் மாதிரி ஒரு மெடிக்கல் காலேஜ் மாதிரி ஒரு ஆரம்பிச்சு அதுல வந்து அவங்க வந்து அந்த ட்ரைனரை ட்ரெயின் பண்ண ஃபைனல் இயர் எக்ஸாமுக்கு ஆல்டர்னேட்டிவா நெக்ஸ்ட் வரப்போதா?
வேண்டாம் வேண்டாம், என்எம்சி வேண்டாம், வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும், நிறுத்து நிறுத்து, நெக்ஸ்ட் தேர்வை நிறுத்து, நிறுத்து நிறுத்து, நெக்ஸ்ட் தேர்வை நிறுத்து, நிறுத்து நிறுத்து, அநீதியை நிறுத்து, நிறுத்து நிறுத்து, அநீதியை நிறுத்து, புதைக்காதே புதைக்காதே, ஜனநாயகத்தை புதைக்காதே, நீதி வேண்டும், வேண்டாம் வேண்டாம், என்எம்சி வேண்டாம், பில்லை நீக்க வேண்டும், நிறுத்து நிறுத்து, நெக்ஸ்ட் தேர்வை நிறுத்து.